ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த மழையை பற்றி தான் பேசலான்ட்டு. என்னென்னா, மழை புயல் ரன்னிங்கில் இருக்குது, போய்கிட்டுருக்கு. மாமல்லபுரத்துக்கும் அந்த பக்கம் தான் கரையை கடக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. அதோட தாக்கம் இங்கே மழை பெய்து கொண்டு இருக்கிறது. இது தஞ்சாவூர் வரை சில இடங்களில் அந்த கடற்கரைகள் செல்லும் வழிகளில் இது மழை வந்து இருக்குங்கிறத சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக தான் கணிச்சு சொல்லிகிட்ருக்காங்க. அது கரெக்டாக அதே மாதிரி மழை பெய்யுது. மழை கண்டினியூவாக இல்லைன்னாலும் விட்டு விட்டு கொஞ்சம் நேரம் பெய்யுது, கொஞ்சம் நேரம் நிற்கிது. ஒரே ஒரு ரொம்ப ஹெவியான மழை இல்லாமல் ஒரு சீராக விட்டு விட்டு பெய்து கொண்டு இருக்கிறது. இதில் வந்து மக்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க, வெளியில் வர வேண்டாம். என்னென்னா, இந்த தண்ணியிலெல்லாம் பூச்சி பொட்டு, அது தண்ணி நிற்கும் கண்டிப்பாக, உடனேலாம் இறங்கிடாது, கொஞ்சம் நிற்கும். சில எங்கள் தெருங்களில் இடுப்பு வரைக்கும் தண்ணி இருந்தது போன மழைக்கெல்லாம். நான் ஃப்ளாட் வீட்டில் தான் இருக்கோம். ஆனால் இடுப்பு வரைக்கும் எங்கள் டூ வீலர்லாம் முழுகிடுச்சு. என்னன்னு கேட்டால் எங்கள் ஸ்ட்ரீட்டில் தண்ணி போகிறதுக்கு வழியே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் நான் எல்லா ஏரியாலையும் இறங்குச்சு, ஆனால் எங்கள் தெருவில் இறங்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து கார்ப்பரேஷனில் சண்டை கண்டை போட்டுக்கிட்டு தெருவில் இருக்கிறவங்க போய் என் தெருவில் முனையில் ரைட் சைடில் இருக்கிற ஒரு ட்ரைனேஜை திறந்து அது வழியாக தண்ணி போச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் ஃபுல்லாக போச்சு. அவ்வளோ தண்ணி நின்றுச்சு இடுப்பு வரைக்கும்னா பார்த்துக்கோங்க. அது மாதிரி இருக்கிற இடங்கள்லாம் இருக்குது. அதனால் தண்ணி உடனே போயிடாது. ஏன்னா எல்லா இடங்கள்லையும் மழை பெய்து கொண்டு இருக்கும்போது ஒன்றோட ஒன்று மோதிக்கிட்டு எல்லாம் அப்படியே தான் நிற்கும். ஏன்னா அதோட போகிற வழிகள் அங்கங்கே இதை நம்ம மக்கள் தான் இருக்காங்களே, இந்த யூடியூப் இதில் டிவியில் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. என் ஊரில் தான் வந்துட்டு அந்த முகத்துவாரம்னு ஒன்று இருக்குமா. அதை ஒன்றும் இல்லை, 4 திசையில் இருக்குமா. அது அது வந்து இங்கேருந்து நம்ம கழிவு நீரெல்லாம் இருக்குது இல்லையா, இங்கேருந்து போகிற நம்ம கழிவு நீர்கள்லாம் இங்கேருந்துன்னா இந்த தமிழ்நாட்டில் சொல்கிறேன் நான், அது எல்லாம் வந்து அந்த 4 துவாரத்து வழியாக தான் போய் கடலில் கலக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த துவாரம் பூரா இப்போ மக்கள் வந்து குப்பையில் அள்ளும்போது மாநகராட்சி அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்ட இடத்துல குப்பை போடாதீங்க, குப்பை வரும்போது குப்பை வண்டியில் போடுங்கன்னு அலௌன்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை முக்கால்வாசி பேர் கேட்டுட்டு தான் கரெக்டாக அவங்கவுங்க அவங்கவுங்க இதில் வச்சிடுறாங்க வாசலில். அதே ஒரு சிலர் அதெல்லாம் மதிக்கிறதும் இல்லை, கேட்குறதும் இல்லை. இங்கேருந்து போகும்போது அப்படியே வண்டியிலேருந்து தூக்கி அப்படி சலக்குன்னு வீசுவாங்க. அது குப்பை தொட்டிக்குள்ளே விழாமல் கீழே விழும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ரோட்லேயே எல்லாத்தையும் போட்டுருவாங்க. இப்படியெல்லாம் சேர்ற குப்பைகள் அது என்ன ஒன்றா ரெண்டா யோசிச்சு பாருங்கள், மக்கள் எவ்வளோ மக்கள் இருக்கணும். அது எல்லாம் போய் அது துவாரத்தில் இப்போ இந்த தண்ணி வேகமாக போகவும் அடிச்சுக்கிட்டு போகிறதுல போய் அந்த எண்ணூரில் இருக்கிற துவாரத்தில் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனால் தண்ணி போகாமல் எதிர்த்து அந்த கடல் நீர் வந்து எதிர்த்து உள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
நியூஸில் பார்த்தேன் இப்போ நான். அந்த நாலு துவாரத்துலேயே ஏன்னா குப்பை அடைச்சிருக்கிறது தான் அதுக்கு காரணம். இதை வந்து நார்மலாக இருக்கும்போது மக்கள் வந்து கவர்மெண்ட் அதை பண்ணல, கவர்மெண்ட்டு இதை பண்ணல அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். அந்த அந்த கவர்மெண்ட்டு இருக்கிற இடத்துக்குள்ளே தான் நம்மளும் இருக்கோம். நம்மளும் வந்து கவர்மெண்ட்டோடு சேர்ந்து வாழ்ந்தால் தான் அது என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு நடந்தால் தானே இந்த நாடும் நல்லாயிருக்கும். சும்மா ஒருத்தர் அதை சொல்லணும் இதை சொல்லணும்னு எதையாவது குறை இருந்தால் சொல்ல வேண்டியது தான். மற்றபடி இந்த விஷயங்கள்லாம் நம்ம போடுறது தானே. கவர்மெண்ட்டாக கொண்டாந்து நம்ம வீட்டு வாசலில் குப்பை போடுறோம், கவர்மெண்ட்டே எடுத்து கிளியர் பண்ணுறான். அவங்களும் மனிதர்கள் தானே. நான் வந்து ஒரு சில விஷயத்த உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். வீட்டில் பிளைடு இருந்தாலும் சரி, கண்ணாடி உடஞ்சாலும் சரி, நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கிறதுக்காக தான் உங்களுக்காக சொல்கிறேன். ஊக்கு, ஊசி, நம்ம தையல் மிஷினில் கூட ஊசி எல்லாம் தைக்கிறோம் பார்த்தீங்களா, வீட்டில் லேடிஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் எதனா உடஞ்சா இது வரைக்கும் நான் போடாமல் வச்சுருக்கேன். பிளேடெல்லாம் பழைய பிளேடு ஆயிடுச்சுன்னா தூக்கி உடனே குப்பையில் அப்படி போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எல்லாரும் மனிதர்கள் தான் இங்கே வேலை செய்கிறாங்க. குப்பையை அப்படி அள்ளும்போது அவன் கையை காலை அறுத்துதுன்னா அதெல்லாம் பாவம் இல்லையா? நான் என்ன பண்ணுவேன், அதை பிளேடு கிளேடு இந்த மாதிரி கண்ணாடி இந்த மாதிரி விஷயங்களை தனியாக எடுத்து போட்டு ஒரு கவரில் வச்சு அதை பர்பஸ்லேயே வேலைக்காரமாக எடுத்துகிட்டு போவாங்க. ஒன்றும் வேலைக்காரமாக வர்ற நேரம் குப்பைக்காரங்க வரமாட்டாங்க. நான் இதையெல்லாம் சேஃப்டி பண்ணி வச்சு ஒரு நாளைக்கு நான் இறங்கி இந்த கொண்டு போய் அந்த குப்பைக்காரங்கிட்ட, ஐயா இதை நீங்கள் வந்து எங்கன்னா தனியாக வச்சுங்க, இதில் என்னென்னது இருக்குது அதை நீங்கள் பத்திரமா நீங்கள் தனியாக வச்சுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வருவேன். ஏன்னா வேலை செய்பவர்களும் மனிதர்கள் தான். அவங்க கையை காலை அறுத்துன்னா அவங்கெல்லாம் பாவம் இல்லையா? இந்த கொட்டுற மழையில் நம்ம உள்ளே உட்காந்துருக்கோம். அவங்க எங்கே இருப்பாங்க? ரோட்டில் நிற்பாங்க. யோசிச்சு பாருங்கள். அந்த கார்ப்பரேஷன்காரங்கெல்லாம் இந்த மழை நேரத்தில் கடவுளாக நினைக்கணும். நம்ம கடவுள் நினச்சி கையெடுத்து கும்பிட்றதுல தப்பே கிடையாது. நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரி மனிதர்கள் தான் கடவுள் இல்லையா? இன்றைக்கி நீங்கள் சுகமாக நம்மெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கோம் அப்படின்னா அந்த சுகத்தை கொடுக்கறதே இந்த கார்ப்பரேஷன் தான். குப்பையை நோண்டுறதும் குப்பையை அள்ளுறதும், எங்கே தண்ணி நிற்கிது பாருங்கள். அவன் ஒரு கோட்டை போட்டுக்கிட்டு, இந்த நீல கலர் கோட்டை போட்டு, இந்த ஆரஞ்சு கலர் இதை போட்டுக்கிட்டு சுற்றுவானுங்க ரோடு. ஆணு பொண்ணு எல்லாம் வேலை செய்யுது. அதனால் மனிதர்களாக நம்ம மக்கள் மதிக்கணும். கவர்மெண்ட் அதை பண்ணுது, கவர்மெண்ட் இதை பண்ணுதுன்னெலாம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. வெளியில் போகாதீங்க, கரண்ட்டு இல்லாமல் இருக்கும் வீட்டில் இப்போ வரைக்கும் இருக்குது. பைச்சான்ஸ் சூழ்நிலை அப்படியாச்சுன்னு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுவாங்க. கவனமாக இருங்க. கரண்ட்டுகள் இருக்கிற இடத்துல குழந்தைங்களை அனுப்பாதீங்க. நீங்களே யாரும் வெளியில் போகாதீங்க. ஒரு வாரமாக சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் வேண்டிய பொருள்கள்லாம் நீங்கள் வீட்டில் வாங்கி வச்சுருப்பீங்க. அந்த பொருளுங்க இல்லைன்னாலும்.